வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினைந்து வரை முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. காரணம், டிசம்பர் இறுதியில பருவமழை வழக்கமாக நிறைவடையும். ஆனால் சில ஆண்டுகள் பிப்ரவரி பதினைந்து வரை கூட தொடர்ந்து இருக்கிறது. அதை கடந்த ஆண்டு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இலங்கைக்கு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை கடந்த வருடம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இந்த ஆண்டும் அதுபோல திரும்ப திரும்ப நிகழ்வுகள் வருவதற்கு சாதகம் இருக்கிறது. கடல் வெப்பம் சற்று குறைந்திருந்தாலும் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே இதற்கு மேல் கடல் வெப்பத்தை குறையாமல் நிகழ்வுகளை இலங்கை அருகே கொண்டு வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. அதன் அடிப்படையில் இலங்கைக்கு இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. இன்றைக்கு இலங்கையோட கிழக்கு கரையோரம் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. அதாவது நிகழ்வானது சுமத்ரா தீவரியிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இதனால காற்று குவிதல் என்பது மெல்ல படிப்படியாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஏற்படுத்தும். நிகழ்வானது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு எங்கும் போகல, நிகழ்வுல தீவிரம் குறையல. இதே நிகழ்வு அக்டோபர் நவம்பர்ல வந்திருந்தா பெருவெள்ளம் தான், மீண்டும் ஒரு பெருவெள்ளம் தான். சும்மா ஒவ்வொரு நிகழ்வும் வலுவாகத்தான் நெருங்குகிறது. நெருங்கி மீண்டும் பின்னோக்கி விலகி மீண்டும் மீண்டும் நெருங்கி வருகிறது. ஆனால் இப்பொழுதும் நெருங்கி வந்து ஏற்கனவே இருந்த ஒரு நிகழ்வின் தீவிரத்தை விட, அதாவது ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி பதினாறு பதினேழு தமிழ்நாட்டுக்கும் பதினெட்டாம் தேதி இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுத்த நிகழ்வின் தீவிரத்தை விட இது கொஞ்சம் நிகழ்வு தீவிரமாக தான் இருக்கு. ஆனா டிட்வா புயல் போல இல்லை, டிட்வா புயல் போல வராது. டிட்வா புயல் தெற்கு வடக்காக ஊடுருவி மிக மெல்ல நகர்ந்தது. மிக கடும் போராட்டத்துக்கு இடையில எதிர்ப்பின் காரணமா மிக மெல்ல நகர்ந்து மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த பாதிப்பை எதுவும் இது ஏற்படுத்தாது. இருந்தாலும் ஏற்கனவே நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் இடங்களுக்கு ஒரு சிறுமழை கூட கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வெடிப்புகளுக்குள் நீர் புகும், மீண்டும் நிலச்சரிவை ஏற்படுத்தும். அதே போல அணைகளிலிருந்து நீர் திறப்புக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அணைகள்ல இருந்து மழை பெய்யும் போதெல்லாம் நீர் திறப்பு கண்டிப்பா இருக்கும். இது பிப்ரவரி பதினஞ்சு வரை நீர் திறப்பு இருந்து கொண்டுதான் இருக்கும். அதன் அடிப்படையில அது மட்டும் இல்லாம கடல் கடும் சீற்றமா இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு வந்து மழைப்பொழிவை வலுவாக கொடுக்க கொடுக்கவில்லை, அவ்வளவுதான். ஆனா கடலுக்குள்ள வலுவா இருக்கு. இருகாற்று இணைவு குளிர்காற்று சதவீதம் கூடுதலா இருக்கு. ஆனா கடல்ல எந்த மாற்றமும் இல்லை, கடலுக்குள் வலுவான நிகழ்வா இருக்கு. அதனால இலங்கையோட கிழக்கு கரை சீற்றத்துடன் காணப்படும். திரிகோணமலை முதல் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள கடற்பகுதி கடல் அரிப்பு ஏற்படுத்தும். அதாவது முல்லைத்தீவு, திரிகோணமலை, பெரும்பாலும் இந்த கிழக்கு கரையில கடல் அரிப்பு இருக்கும், கடல் சீற்றத்துடன் இருக்கும். ஏற்கனவே கடந்த பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி சில பகுதிகளில் கடல் நீர் உள்புகுந்தது நினைவிருக்கலாம். அதை நான் அடுத்தடுத்த நாட்கள்ல நான் அதை செய்தியாக நான் பார்த்தேன். அதே போல மீண்டும் கடல் நீர், கடல் கொந்தளிப்பு இதெல்லாம் இருக்கும் இலங்கையில. நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கே இருக்கும். இரு காற்றை கொண்டு வந்து ஏற்றும். குளிர் சதவீதம் கூடுதலா இருக்கிற காரணத்தினால மழை அளவு குறைவா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா நிகழ்வு அதே தீவிரத்துல தான் இருக்கு. விலகி போனாலும் மீண்டும் அதே தீவிரத்துல தான் இருக்கும். இது கடந்து போனால் மிக அதிகமான நிறைய மழைப்பொழிவை மீண்டும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தும்னு நம்ம நீண்ட காலமா எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப கடக்காது, இப்ப கடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். எப்போ? இன்றைக்கே நனைக்கு மழை, லேசான மழை எல்லாம் இன்றைக்கே இருக்கும், நாளைக்கு இருக்கும். இன்றைய விட நாளைக்கு மழையோட அளவு நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொஞ்சம் பரப்பிலும் அளவிலும் கூடுதல். முப்பதாம் தேதி நல்லாவே கூடியிருக்கும். முப்பதாம் முப்பத்தி ஓராம் தேதியும் ஒன்னாம் தேதியும் கன மிக கனமழை பொழிவு வாய்ப்பு உண்டு. இதுல ஒன் முப்பத்தி ஓராம் தேதி இரவு முதல் முப்பத்தி ஓராம் தேதி இரவு முதல் ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினத்துல கடுமையான ஒரு அச்சுறுத்தல் மழைங்க. பாருங்க, நீங்க நான் சொல்லிட்டே இருக்கேன், தயவு செய்து புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கெல்லாம் நீங்க இல்லத்துக்கோ எதுக்கும் போக வேண்டாம். முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாம் தேதி தான் உங்களுக்கு இலங்கைக்கு மழை நிறையவே இருக்கு. குறிப்பா தென்னிலங்கைக்கும் இருக்குங்க. கொழும்பு கூட நிறைய மழை இருக்கு. முப்பத்தி ஓராம் தேதி கொழும்பு கூட மழை இருக்கு. முப்பத்தி ஓராம் தேதி ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியும் மழை இருக்கு. ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழை இருக்கு. இதுல முப்பத்தி ஓராம் தேதி இரவு கண்டி முக்கியமா எச்சரிக்கை. கண்டி, ரத்தினபுரா, காலி, காலில எல்லாம் கடல் சீற்றம் இருக்கும், எல்லாமே இருக்கும். காலி மழைக்கும் அச்சுறுத்தல் இருக்கு, நிலச்சரிவு ஆபத்து, வெடிப்புகளுக்கிடையே நீர் புகுந்து நிலச்சரிவை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும். மீண்டும் சொல்றேன், மழைப்பொழிவு கனமா இருக்கு. முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாம் தேதி இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்தே மழையோட அளவு படிப்படியா கூடும். நனைக்கு மழை தூறல் மழையா வரும் இன்னைக்கு. நாளைக்கு அது லேசான மழையா மாறும். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி மிதமான மழையாகவும் சற்று கனமழையாகவும் மாறும். முப்பத்தி ஒன்னாம் தேதி கன மிக கனமழையாக மாறும். ஒன்றாம் தேதியும் மிக கனமழை பொழிவு தொடரும். ரெண்டாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழையா தொடர்ந்துட்டு இருக்கும். பிறகு விலகும், பிறகு விலகும். ஆகவே இந்த நிகழ்வு நெருங்கி வந்து விலகி செல்ல போகிறது. இதனால கண்டிப்பா மலைப்பகுதிகளுக்கு நிலச்சரிவு அச்சுறுத்தலும், அணைகள் திறந்து விடப்பட்டால் ஆற்றங்கரையோரங்களுக்கு அணை திறப்பால் ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்பும் இருக்கும். அடுத்தபடி அது எப்படின்னா முப்பத்தொன்னு ஒன்னு ரெண்டாம் தேதி, முப்பதாம் தேதிக்கு பிறகு முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டு, நல்லா கவனிச்சிங்க. எல்லா மாகாணங்களுக்குமே மழை உண்டு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உண்டு. இதுல கிழக்கு மாகாணங்களுக்கு கடல் அரிப்பும் கனமழையும் இருக்கும். மலைப்பகுதிகளுக்கு கனமழை நிலச்சரிவு ஆபத்தும் இருக்கு. வெடிப்புகள்ல நிலச்சரிவு ஏற்படுத்தலாம், வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல. இதுதான் இப்பொழுதைய நம்ம முப்பத்தி ஒண்ணு ஒன்னாம் தேதிக்குள்ள எச்சரிக்கை. புயல் ஏதும் கடக்காது, கடலுக்கு அருகே வந்து நெருங்கி, கரை அருகே வந்து நெருங்கி விலகி போயிடும். சரி, இப்போ எப்போ வரும் திரும்பி? ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்துட்டு மீண்டும் மழை இருந்து கொண்டேதான் இருக்கும். அஞ்சாம் தேதி மீண்டும் திரும்பி வந்துடும். பாருங்க, ஒன் ரெண்டாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. மூணாம் தேதி நாலாம் தேதி ரெண்டு நாள் தான் விலகி இருக்கும். மீண்டும் அஞ்சாம் தேதி வரும் பொழுது கண்டிப்பா கடும் அச்சுறுத்தல், கன மிக கன அதிகன அதீத மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கு இலங்கைக்கு. அஞ்சாம் தேதியிலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சுக்குங்க. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஐந்து ஆறு ஏழு எட்டு இலங்கைக்கு கடும் அச்சுறுத்தல். வலுவான நிகழ்வு நெருங்கி மிக நெருங்கி வந்து அது இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாகவோ அல்லது இலங்கை தென் இலங்கை வழியாக ஊடாக கடந்தோ பயணிக்கலாம். இதுல இலங்கையோட தெற்கு மத்திய பகுதி, தெற்கு பகுதி, பெரும்பாலும் இலங்கையோட கிழக்கு தென்கிழக்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதி, அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே பெரும்பாலான பகுதிகள் அனுராதபுரம் வரைக்கும் உள்ள, அதே போல கண்டி எல்லாம் வரக்கூடிய அஞ்சு ஆறு ஏழு எட்டு கன மிக கனமழை பொழிவு இருக்கிறது. இப்படி நிகழ்வு மீண்டும் அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வரும். மழை இன்னும் விலகல. மீண்டும் இது அஞ்சு ஆறு ஏழு போனதுக்கு அப்புறம் எட்டு ஒன்பது இடைவெளி கொடுத்து மீண்டும் வரக்கூடிய பொங்கலுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு நிகழ்வு வரும். அது பொங்கலுக்கு பிறகு வந்து நல்ல மழை. பொங்கலுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் நிகழ்வு மழை. பொங்கலுக்கு இடைவெளி கொடுக்கலாம் அல்லது பொங்கல்ல கூட மழை இருக்கலாம். பொங்கல் முடிந்து மீண்டும் மூன்று நாள் மழை, மீண்டும் ரெண்டு நாள் இடைவெளி, மீண்டும் மூன்று நாள் மழை, பிறகு ரெண்டு நாள் இடைவெளி, மூன்று நாள் இடைவெளி கூட கொடுக்கலாம் சில நாளைக்கு. இப்படியே பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி, பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும் இலங்கைக்கு. புரியுதுங்களா? இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். பெரிதாக குளிர் இருக்காது. குளிர்காற்று மியான்மரிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, அந்த குளிர்காற்று மழைக்கு சாதகமாக இருக்கும். கடல் சீற்றத்தை ஏற்படுத்தும். காற்றோட வேகத்தை வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காற்று இருக்கும். காற்றுனா புயல் காற்று இல்லைங்க, வழக்கமா நிசப்தமா இருக்கும். வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்னு கூட நிசப்தமா தான் இருக்கும். ஏன்னா தொலைவில் இருந்து கொண்டு மழை தரும். கடல் சீற்றத்தை ஏற்படுத்தும். கடலுக்கு ஒரு மாதிரி கடல்ல எட்டி இருந்து கொண்டு கொஞ்சம் கலக்கிறதுனால கொஞ்சம் அலை சீற்றம் இருக்கும். அஞ்சாம் தேதி கொஞ்சம் காற்றோட மழை தான். அஞ்சு ஆறு ஏழு எட்டு கொஞ்சம் ஒரு நாள் தாமதம் அடைஞ்சால் ஆறு ஏழு எட்டு, அதை விட ஒரு நாள் தாமதம் கூட இல்லைனா ஏழு எட்டு ஒன்பது. எப்படியோ மூன்று நாள் மழை இருக்கு. பொங்கலுக்கு முன்னாடி மூணு நாள், பொங்கலுக்கு அதாவது அஞ்சாம் தேதிக்கும் பத்தாம் தேதிக்கும் இடையில ஒரு மூணு நாள், பத்தாம் தேதிக்கும் பொங்கலுக்கும் இடையில ஒரு மூணு நாள் இருக்கு. ரெண்டு நாளாவது இருக்கும். அதுல கண்டிப்பா மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். இடைவெளியும் இருக்கும், மழை இருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். நன்றி. அச்சமோ பீதியே வேண்டாம். டிட்வா மாதிரி எல்லாம் கிடையாது. தொலைவில் இருந்து மழை கொடுக்கும், கடல் சீற்றத்தை ஏற்படுத்தும். பிறகு இறுதியில் அஞ்சாம் தேதிக்குள்ள இன்னும் கொஞ்சம் வலுவான மழை. டிட்வா போல வெள்ளமோ நிலச்சரிவோ இல்லை. ஏற்கனவே வெடிப்புகளுக்கு தண்ணீர் புகுந்தால் நிலம் சரியும். அதே போல அணைக்கரை அணைகள் நீர் திறப்பின் காரணமா கரையோர மக்களுக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். அது இல்லாம ஆங்காங்கே தாழ்வான பகுதிகளுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.